திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்தனர். ஆண்டுதோறும் இவ்வாறு நடப்பதால் அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
21 வருஷமா இருக்கோம். எப்பவுமே தண்ணி வந்துன்னு தான் இருக்குது. வந்தாலும் வீட்டு உள்ள கஷ்டம்தான், படுக்க கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம் தான். தண்ணி வந்துட்டாலே கஷ்டம் தானே. தண்ணி வந்தால் எல்லாம் கஷ்டம். அப்படியே சமைச்சுன்னு அப்படியே இருந்துக்கிறோம். எல்லாமே பொருளுங்க போயிடுச்சு. வாஷிங் மிஷினு எல்லாமே தூக்கி போன வருஷம் எல்லாமே தூக்கி போட்டேன். எத்தனை இருக்கா பாருங்க. டிவி கிவி எல்லாமே வீடு ஃபுல்லாயிடுச்சு. இல்லை போன வருஷத்துக்கு முன்ன வருஷம்லாம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாத்தையும் சொல்லி தான் இருக்கோம், எடுத்து விட்ருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. மோட்டர் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எடுக்கும் போதெல்லாம் இப்படி தான் நிற்கிது தண்ணி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பசங்களாம் போயிட்டு இதெல்லாம் ஸ்கூல் போனோம், எல்லாமே போனோம். என்ன பண்ணுறது ஒன்றும் புரிய மாட்டேது.
வருஷம் வருஷம் மழை வந்தாலே தண்ணி நிற்கும் எங்களுக்கு. மழை வந்தாலே ஏரி திறந்து விட்டுறாங்க, தண்ணி வந்துக்கினே இருக்கும். இந்த தண்ணியிலேயே நாங்கள் குடும்பம் பண்ணணும், இந்த தண்ணியில தான் நாங்கள் வாழணும், இதுலேயே தான் வேலைக்கு போகிறோம் வரோம், எல்லாமே எங்களுக்கு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் இந்த தண்ணி தான். இந்த தண்ணி போகிறதுக்கு எதுனா ஒரு வழி செஞ்சால், இந்த தண்ணி நிற்காத அளவுக்கு வழி இருந்தால் அது போதும் எங்களுக்கு. நாங்கள் வேறு எதுவும் கேட்கல. இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நடக்கணும், இன்னும் அது உள்ளேருந்து வேறு வரணும், இவ்வளோ லாங்கிலேருந்து ஜனங்க வரணும். இவ்வளோ ஜாங்கிலேருந்து வந்து ட்ரெயினை பிடிச்சிட்டு நாங்கள் போகணும். எதுவாக இருந்தாலும் ட்ரெயினை கடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு. பஸ் இல்லை, ஆட்டோ இல்லை, எதுவுமே இல்லை. இந்த ட்ரெயினு தான். இந்த ட்ரெயினை விட்டு அவ்வளோதான். அதுவும் தண்டவாளத்தில் தண்ணி கிணியாச்சுன்னா அதுவும் போக முடியாது. 2-3 நாள் வீட்லேயே இருக்கணும்.
மழை டைம் வந்தாலுமே கிட்டத்தட்ட முட்டிக்கு மேலே வரைக்கும் தண்ணி வந்துடுது. ஸோ இதுக்கு முன்னாடி ரோடு கிடையாது, இப்போ ரோடு போட்டிருக்காங்க. பட் ரோடு போட்டுமே எங்களுக்கு வந்து இந்த தண்ணி வந்து ஒரு ட்ரைனேஜ், ஒரு ட்ரைன் ஆகிறதுக்கான ஒரு எந்த ஒரு இதுவுமே நடக்க மாட்டேங்குது. மழை பெஞ்சதுன்னா தண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மழை சீசன் முடிகிற வரைக்கும் தண்ணி நிற்குது சார். இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியாது, எங்கே என்ன கிடக்குன்னு தெரியாது. எதனா பாட்டில் உடச்சி போட்டாலோ எதனா இன்ஜூரி ஆனாலும் அதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் ஒரே காடாக இருக்குது. அங்கேருந்து ஒரு விஷ பாம்போ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேள் பூரான் இந்த மாதிரி எது அதாவது வீட்டுக்குள்ளே போய் போனாலுமே ஒரு எமர்ஜென்சிக்கு வெளியவும் போக முடியாத சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கோம்.